அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் காண்பது புரட்டாசி மாதத்தில் வரும் மகாலய அமாவாசை, மகாளய பட்சம் எப்படி உருவானது என்பதை பற்றியும், மகாளய பட்சம் முதன் முதலில் யார் ஆரம்பித்தார்கள், ஆண்டுதோறும் ஆவணி மாதம் மற்றும் புரட்டாசி மாதம் பகுதிகளில், அதாவது அமாவாசைக்கு முன்பாக வரும் பதினைந்து நாட்கள் மகாளய பட்சம், மகாலய அமாவாசை உருவான கதையை இந்த பதிவின் மூலம் காண்போம். மகாலயம், மகா என்றால் பெரியது, ஆலயம், ஆலயம் என்றால் தெய்வீக பூஜை, லயம் என்றால் பித்ரு, அதாவது மகாலயம் என்றால் நிறைய பித்ருக்களுக்கு பூஜை செய்யும் காலம் என்பதாகும். அந்த காலத்தில் பித்ருக்களுக்கு நம்மால் கொடுக்கப்படும் தர்ப்பணம், பித்ரு பூஜைகள் அவர்களுக்கு நேரடியாக சென்று சேரும் என நம்பிக்கை. குடும்பத்திற்கு நல்லது, தடைகள் விலகுதல், புண்ணியம் சேருதல் போன்ற பல நன்மைகள் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அதனால்தான் மறந்தவனுக்கு மகாலயத்தில் கொடு என்ற பழமொழியே வந்தது. மாதந்தோறும் வருகிற அமாவாசையை விட உத்தராயணம், தட்சயாயனம் காலங்களில் வருகிற தை ஆடி அமாவாசை சிறப்பு வாய்ந்ததாகும். ஆனால் அதைவிட புரட்டாசி மாதத்தில் வரும் மகாலய அமாவாசை மிகவும் விசேஷமானதாகும். ஏனெனில் மகாலய பட்ச காலத்தில்தான் பித்ருக்கள் தேவதைகளிடம் அனுமதி பெற்று முன்னோர்கள் யமலோகத்தில் இருந்து கூட்டம் கூட்டமாக புறப்பட்டு வருவதாக ஐதீகம். இந்த நாட்களில் பிதுர் வழிபாடு செய்பவர்களுக்கு ஒரு வருட திதி தர்ப்பணம் செய்த பலனும் முன்னோர் ஆசியும் கிடைக்கும். மேலும் இந்த நாட்களில் எந்த அளவிற்கு தான தர்மங்களை செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு செய்வது மிகுந்த நன்மையை கொடுக்கும். தர்ப்பணத்தை ஏற்பதற்காக முன்னோர்கள் மட்டுமல்ல, அறிந்தவர்கள் அறியாதவர்கள் என பலரும் காத்திருப்பார்கள். அதனால்தான் மறைந்த முன்னோர்களுக்கு திதி மற்றும் அமாவாசை ஆகிய இரண்டு நாட்கள் மட்டுமாவது தர்ப்பணம் செய்தால் இந்த பூமியில் பிறந்து மறைந்த அனைத்து ஆன்மாக்களுக்கும் இந்த தர்ப்பணம் சென்றடையட்டும் என்று கூறி செய்வது பெரும் புண்ணியமாகும். இதில் அந்த இரண்டு தினங்கள் செய்ய முடியாது என்று நினைப்பவர்கள் கண்டிப்பாக மகாலய அமாவாசை என்றாவது தர்ப்பணம் செய்ய வேண்டும். அதன் மூலமாக ஆன்மாக்கள் சாந்தி அடைந்து நம்மை வாழ்த்தும். முக்கியமாக மகாலய பட்ச காலத்தில் எண்ணெய் குளியல் செய்வது, முடிவெட்டுவது போன்றவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. இப்படி எண்ணற்ற நன்மைகளை அள்ளித்தரும் மகாலய பட்சம், மகாலய அமாவாசை முதன் முதலில் யார் கடைபிடித்தார்கள் என்பதை விரிவாக காண்போம். மகாபாரத காலத்தில் குந்தி தேவியின் குமாரனாக பிறந்தாலும் சிறு வயதிலேயே தேரோட்டி மகனாகவே வளர்ந்தான் கர்ணன். கர்ணன் தனது வாழ்நாளில் எப்போதும் தானம் என்பதையே தனது கொள்கையாக வைத்திருந்தார். யாரேனும் உதவி என்று கேட்டு வந்தாலோ கேட்காமல் இருந்தாலோ அவர் தங்கம், நிலம், நகை, வண்டி, குதிரை இப்படி எல்லாவற்றையும் தானம் செய்தார். அவர் புகழ் தான வீர கர்ணன் என உலகமெங்கும் பரவியது. இப்படி தானத்தில் புகழ் பெற்ற கர்ணன் குருஷேத்திர போரில் கர்ணன் உயிர் நீத்தார். அவர் யமலோகத்திற்கு செல்லும் போது தனது புண்ணியங்களையும் அவர் கொண்டு போனார். அவருக்கு தங்க சிம்மாசனம், அழகான மாளிகை, ரத்தின குடங்கள் என எல்லாம் கிடைத்தது. ஆனால் பசியார உணவு மட்டும் கிடைக்கவில்லை.
மிகுந்த பசியால் இருந்த கர்ணன் யமனிடம் சென்று, எனக்கு தங்கம், வைரம், முத்து போன்ற எல்லாம் தருகிறீர்கள், ஆனால் பசியுடன் இருக்கும் எனக்கு ஏன் உணவு தர மறுக்கிறீர்கள் என்று கேட்டவுடன் அதற்கு யமன் சிரித்தார். கர்ணா, நீ வாழ்ந்த போது யாருக்கும் குறைவில்லாமல் தானம் செய்தாய். ஆனால் ஒருவேளை உணவு உன்னுடைய முன்னோர்களுக்கோ அல்லது பசியால் வாடியவருக்கோ அன்னதானத்தை தானமாக தரவில்லை. அதனால் இங்கே உனக்கு உணவு பலன் கிடைக்கவில்லை. கர்ணன் அதை கேட்டதும் மனம் துவண்டார். ஐயா, என் அறியாமையை மன்னியுங்கள். நான் அன்னதானம் பித்ருக்களுக்கு செய்து போற்ற விரும்புகிறேன். எனக்கு ஒரு முறை வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டவுடன் யமன் சற்று கருணை கொண்டு, சரி கர்ணா, உனக்கு அனுமதி வழங்குகிறேன். நீ பித்ருக்களை நினைத்து பூமியில் சென்று பதினைந்து நாட்கள் அன்னதானம் செய் என்று சொன்னவுடன் உடனே கர்ணன் பூமிக்கு வந்து அந்த பதினைந்து நாட்களில் அன்னம், தண்ணீர் போன்ற எல்லா தானங்களையும் பித்ருக்களுக்கு அர்ப்பணித்தார். அந்த நாட்களில் அவர் பித்ருக்களில் பசி தணியும் வரை போற்றி தர்ப்பணம் கொடுத்து சந்தோஷமாக யமலோகம் சென்றார். இப்படி கர்ணன் உருவாக்கிய இந்த பதினைந்து நாட்களை மகாலயபட்சம் என்று கூறி யமதர்மர் கர்ணனை அன்போடு வரவேற்றார். யார் ஒருவர் தான் வாழும் காலத்தில் பசி என்று வந்தவர்களுக்கு அன்னதானமும் தன் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிக்கிறாரோ அவர்களுக்கு எனது ஆசிர்வாதம் எப்போதும் இருக்கும் என்று யமதர்மர் கூறினார். அதன் தொடர்ச்சியாக இந்த பதினைந்து நாட்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து உணவு தானம் வழங்கி பித்ருக்களின் ஆசிர்வாதம் பெறுகிறார்கள். கர்ணன் போல நாம் தவறாமல் அன்னதானம் செய்ய வேண்டும் என்ற புண்ணிய நினைவாகவே இந்த காலம் வாழ்ந்து வருகிறது. இந்த கதையின் மூலம் தங்கம், பொருள் தானத்தை விட அன்னதானமே மிகச் சிறந்தது. அந்த அன்னதானத்தை நம் முன்னோர்களுக்கும் பசி என்று வருபவர்களுக்கு ஒருவேளை உணவை தானமாக வழங்கினால் அதுவே மிக புண்ணியமாக கருதப்படுகிறது. எனக்கு தெரிந்த மகாலயபட்சம் எப்படி உருவானது என்ற கதையை உங்களுக்கு தெரிவித்திருக்கிறேன். இந்த புண்ணிய கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Like & subscribe பண்ணுங்க. நீங்கள் போடும் ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். Thank you.